இளைஞர்களின் குரல், The Voice of Youth, episode 4, மதிப்பெண்கள் Vs திறன்கள், வேலைக்கான பாதை. வணக்கம், நான் டாக்டர் உமா கருணாகரன். இளைஞர்களின் குரல் பாட்காஸ்டின் நான்காவது எபிசோடிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த எபிசோடில் நம்ம பெற்றோர்களுடனான உறவு பற்றி பேசினோம். பலரும் உங்கள் அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்பவும் நன்றி. இந்த வாரம் ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பேச போகிறோம். அதுதான் நம்ம கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு. படித்தது ஒன்று, வேலை செய்கிறது ஒன்று. எவ்வளோ மார்க் வாங்கினாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. இந்த வரிகளை நீங்கள் நிச்சயம் கேட்டிருப்பீங்க. இது ஒரு சாதாரண பேச்சு இல்லை. இது ஒவ்வொரு ஜென் இசட் இளைஞரோட மனசுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு பெரிய போராட்டம். மதிப்பெண்கள் மட்டுமே வாழ்க்கையா என்ற கேள்விக்கு நம்ம பதிலை தேட போறோம். வாங்க, இந்த முக்கியமான உரையாடலை ஆரம்பிப்போம். நம்ம கல்வி முறையில மதிப்பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். 10th 490, 12th 1180, அப்புறம் காலேஜில் 9 GPA. இதுதான் நம்ம வாழ்க்கையின் இலக்காக இருக்கு. ஆனால் வேலை தேட போகும்போது கம்பெனிகள் என்ன கேட்குறாங்க? உங்களுக்கு என்ன தெரியும், என்ன திறன்கள் இருக்குன்னு கேட்குறாங்க. இங்கே தான் ஒரு பெரிய இடைவெளியே இருக்கு. நம்ம கல்வி மார்க் வாங்க மட்டுமே பழக்குது, நிஜ வாழ்க்கைக்கு தேவையான திறன்களை கற்றுக்க உதவுறது இல்லை. ஒரு உதாரணம் சொல்கிறேன். என் நண்பன் ஒருவன் கல்லூரி படிப்பில் முதல் மாணவனாக வந்தான். பெரிய கம்பெனியில் இன்டர்வியூக்கு போனான். அங்கே ஒரு ப்ராஜெக்ட் செய்ய சொன்னாங்க. அவனுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியல. அவன் சொன்னான், இதில் மார்க் வராதுன்னு எங்கள் சார் சொல்லிக் கொடுக்கல. அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தான். ஆனால் நிஜ வாழ்க்கைக்கு அது உதவலை. இதுதான் இன்றைய கல்வி முறையின் பெரிய சவால். இன்னொரு பெரிய பிரச்சனை வேலைவாய்ப்பின்மை. ஒரு பக்கம் புது டெக்னாலஜிகள் வந்து பல வேலைகளை இல்லாமல் பண்ணிடுச்சு. இன்னொரு பக்கம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ மாதிரி புது புது விஷயங்கள் வர வர நம்ம பழைய திறன்கள் எல்லாம் செல்லாமல் போயிடுச்சு. இதனால எதிர்காலம் பற்றி நமக்கு ஒரு பெரிய பயம் இருக்கு. சரி, இந்த சவால்களுக்கு என்னதான் தீர்வு? நம்ம பயணத்தை ஒரு புது வழியில மாற்றணும். முதலாவது, வெறும் மதிப்பெண்களை மட்டும் நம்பி இருக்காதீங்க. காலேஜ் படிக்கும்போதே இன்டர்ன்ஷிப்பு செய்யுங்க. அது உங்களுக்கு நிஜமான வேலை உலகத்தை பத்தி ஒரு புரிதலை கொடுக்கும். உங்க ஆர்வம் இருக்கிற துறையில ஒரு சின்ன வேலையை செஞ்சு பாருங்க. அது உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்கும். இரண்டாவது, திறன்களை வளர்த்துக்கோங்க. ஆன்லைன்ல நிறைய இலவச கோர்ஸுகள் இருக்கு. உங்களுக்கு coding, digital marketing, graphic designing அப்படின்னு எதுல ஆர்வம் இருக்கோ அதை ஒரு ஹாபியா கத்துக்கோங்க. இது உங்க ரெஸ்யூமை வலுப்படுத்தும். ஏன்னா நாளைக்கு ஒரு கம்பெனிக்கு நீங்க போகும்போது, எனக்கு இது தெரியும்னு சொல்றதை விட, நான் இதை செஞ்சு முடிச்சிருக்கேன், இதோ என் ப்ராஜெக்ட்னு காட்டுறது தான் ரொம்பவுமே முக்கியம். மூணாவது, நெட்வொர்க்கிங் பண்ணுங்க. உங்க துறையில இருக்கிற பெரியவங்க கிட்ட பேசுங்க. அவங்களுடைய அனுபவங்களையும் கேளுங்க. இது உங்களுக்கு வேலைவாய்ப்புகளை பத்தி மட்டுமல்ல, உங்க துறையின் எதிர்காலம் பத்தியும் ஒரு நல்ல புரிதலை கொடுக்கும். நண்பர்களே, மதிப்பெண்கள் ஒரு சின்ன கதவு தான், திறமைகள் தான் பெரிய வாசல். மார்க் வாங்குறதை விட திறமைகளை வளர்க்கறது தான் மிகவும் முக்கியம். அதுதான் நம்ம எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு நிச்சயம் ஒரு தெளிவை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். உங்களோட கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு அனுபவங்கள் என்ன? உங்க கேள்விகள், கருத்துக்களை நம்ம யூடியூப் பக்கத்தில் இளைஞர்களின் குரல் அப்படிங்கிற ஹேஷ்டேகை பயன்படுத்தி பகிர்ந்துக்கோங்க. அடுத்த வாரம் இன்னொரு புதிய தலைப்போட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் உமா கருணாகரன்.